நான் ஊர் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன் இனிமே.
நானே
ஐயம் பாவம், நான் பாவம், என்னை விட்டுருங்க. ஆனால் ஜப்பானு கம்முனரு. நீங்கள் பழனியா சாமி? சரிங்க சரிங்க. அவர் பில்லி சூனியம் வைக்க கேட்குறாரு, நீ வேற என்ன ஊர் தெரியுங்கிற. கம்முனுடா தம்பி, நீ வேற. நீங்கள் இருக்கிறது வில்லேஜா சிட்டியாக்கா? சிட்டிப்பா, சிட்டிக்குள்ளே இருக்கோம் நாங்கள். வண்டி ஓடுற சவுண்டு கேட்கலையா? கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருக்கும்.
அவுட்ரு.
ஃபுல்லாக வண்டி போயிட்டுருக்கு, பைபாஸில் வண்டி போயிட்டுருக்கு. ஈவினிங் டைம் நான் வீடியோ போடுறேன் பாருங்க எப்பயாவது. போயிட்டுருக்கு ரோட்டில் காரு பஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. நாங்கள் கொஞ்சம் மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கோம். நான் சொல்ல மாட்டேன் அக்கா, கவலைப்படாத. ஓகே, டேக் கேர் ரசி, பாய். ஓகே சா ஜப்பானு. பூச்சி கத்துற சவுண்டு தான் அக்கா கேட்குது. பஸ்ஸு அங்கே போகுது. எனக்கு கொஞ்சம் சைலண்ட்டான இடம் தெரியுமா? நாங்கள் முதல் ரொம்ப சிட்டிக்குள்ளே இருந்தோம், தூங்கவே முடியாது. இந்த பக்கம் ஜன்னல் பக்கம் வண்டி போகும், இந்த ஜன்னல் பக்கம் வண்டி போகும், தூக்கமே இருக்காது எனக்கு. இங்கே வந்து கொஞ்சம் நிம்மதியாக தூங்கணும். இது வந்து ஃப்ளாட் போட்டு விற்பாங்களா அவுட்டரில், அந்த மாதிரி. அப்பயும் இந்த வெளியே வந்து அந்த ஆம்புலன்ஸ்லாம் போடுச்சுன்னா நல்லா சவுண்டு கேட்கும். மற்ற வண்டியெலாம் போனால் கேட்கும், ஆம்புலன்ஸ் போனால் நல்லா கேட்கும். ஏதோ காட்டில் இருக்கிற சவுண்டு இருக்கக்கா, அதான் கேட்டேன். காட்டில் இருக்கிற சவுண்டு தான். ஃப்ளாட்டு போடுவாங்களா இப்போ வந்து காட்டில் ஃப்ளாட் போடுவாங்களா, அந்த மாதிரி வீட்டில் தான் இருப்போம் நாங்கள். நாங்கள் இருக்கிற வீட்டில் வந்து கொஞ்சம் தண்ணி கஷ்டம் இருக்காது, வேறு ஒன்றும் இல்லை. பூச்சிக்கத்து தானே? ஆமாம். இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டில் வந்து தண்ணி கஷ்டம் இருக்காது. சுதர்சன் ஹாய், how are you? நல்லா இருக்கேன் சுதர்சன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒரு லைக் போட்டு பேசுங்க. ஏப்பா ஏப்பா ஏன் ஜப்பான் இப்போ வேறு கேட்டுட்டு கம்முர் ஜப்பான், அவர் வேறு லைவ்ல இருக்கார். கம்முர் Japan. Okay super Peter bro. Okay, development area. நீ கம்முனு ஜப்பான் வேற, உன்னை அப்புறம் வேற டீட்டெயிலாக சொல்கிறேன். கம்முனு ஜப்பான், பயமா இருக்கு எனக்கு. ஓகே, குட் நைட், வணக்கம், bye. Good night, good night, வணக்கம், பாய் பாய் பாய்.
ஓகே அக்கா பாய், நானும் கிளம்புறேன், நாளை சந்திப்போம். ஓகேப்பா, பாய்ப்பா பாய்ப்பா. நானும் கொஞ்ச நேரம் தான் லைவ் இருப்பேன், கிளம்பிடுவேன். பேய் வணக்கம் பூபதி. இவங்களாம் சொல்கிறத பார்த்தா என்னால் தனியாக உட்காந்து பூ கட்ட முடியாது, பயந்துருவேன் நான். பாரு, அங்கே பாரு. எப்பா தலையில முக்காடு போட்டுக்கிட்டு ஏப்பா அப்படி வருதுங்க? ஐயோ
பார்த்துக்கிட்டு திடீர்னு திரும்ப பார்த்தா
இங்க வேற எல்லாம் பேய் கதையா பேசிட்டு இருக்காங்க, நீ வேற முக்காடு போட்டுக்கிட்டு படுத்து பயமுறுத்தி விடுற.
நானே இவன் கீழே போயிடுறேன். கீழே போய் சேர்ந்துட்டு நீ மட்டும் இங்கே இருந்துட்டு வரியா?
அங்கேயும் பேய் இருக்கு போ.
அங்கே போயிருக்க, நான் கீழே போயிருவேன்.
ஐயோ என்னால சிரிப்பை தாங்க முடியலடா சாமி.
நான் மட்டும் போக மாட்டேன், நான் அழைச்சிட்டு போயிடுவேன்.
என்னடா கமெண்ட்டு அடிக்கடி கமெண்ட் எல்லாம் ஆஃப் ஆயிருது.
நம்ம ரெண்டு பேரும் கீழே போமா? அம்மா இங்கே விட்டுட்டு
மணி 11:10, 11:30 கீழே கரெக்டாக போயிடும். நான் அதுக்குள்ளே நான் எல்லாம் முடிச்சிடறேன், லைவ் முடிச்சிடறேன். 11:30க்கு கீழே போயிடலாம் சரியா? இன்னும் ஒரு 20 நிமிஷம், 20 நிமிஷம் பாடுங்க போய். இன்னும் ஒரு 20 நிமிஷம். டேய் நீ கீழே போய் பாடுறா போடா.
என்னது? எங்கம்மா?
Milk test, mic testing 1 2 3. என்னோட டிபியில் யார் இருக்கிறது தெரியுமா? தெரியலப்பா, அவர் யாருன்னு தெரிலப்பா எனக்கு. சொல்லுப்பா.